சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
உங்கள் எண்ணம் நிறைவேறப் போகிறது. நீங்கள் நீண்ட நாள்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த ஆன்மீக பயணம் தொடங்கும். சீரடி உள்பட பல ஆன்மீக தலங்களுக்கு செல்வீர்கள். அங்கு புனிதரை, அதாவது துறவியை சந்திப்பீர்கள். அவரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் உங்களின் மனம் அமைதி கொண்டு மகிழ்ச்சியை அனுபவிக்கும். புனித யாத்திரை உங்களை மேலும் புனிதப்படுத்தும். உங்கள் செயல், சிந்தனை அனைத்தும் நல்ல முறையில் மாற்றம் அடையும். ஆன்மீகத்தில் இதுவரை உங்களுக்கு இருந்த நாட்டம் மேலும் வலுப்பெறும். இல்வாழ்க்கையில் நிம்மதியும் தொழிலில் வெற்றியும் அடைவீர்கள். அனைத்து வளங்களும் உங்களுக்கு உரித்தாகும். இது நிச்சயம் நடக்கும். ஏனென்றால் இது சாய் சொல் வாக்கு. சகல நன்மைகளும் கைகூடும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.